சிவம். ஸ்ரீ காகபுசுண்டர் அருளிய பெருநூல் காவியம் ஆயிரம் மூலமும் உரையும். பாடல் இருநூத்தி பதினொன்று. ஞானம். அறிவான கண்ணென்றால் புருவவாசி அங்கத்தில் பம்பரம் போலாடினாக்கால் முறிவான பூட்டுடைத்து புருவமத்தி மூக்கோடும் வாசியது நெற்றியேறில் தெரிவான இவ்வாசல் பத்தாம் வாசல் திருவாசல் அறிவாசல் யோகவாசல் குறியான மணிவாசல் குருவின் வாசல் கோபுர வாசல் தெரிவாயானார்பாரே. அறிவாக விளங்கும் கண் எது என்றால் அது புருவ நடுவில் அமைந்திருப்பது. அங்கிருந்த வாசி அங்கம் முழுதும் பம்பரம் போல் சுற்றி ஓடிக்கொண்டிருந்தால் விறகு முறிப்பது போல் இலகுவாக புருவப்பூட்டை உடைத்து புருவ மத்தியிலே மேலேறலாம். மூக்கின் அடியில் இருக்கும் வாசி நெற்றியின் உள்ளே ஏறுவதை உணர்ந்து கொண்டால் தெற்கு நோக்கி செல்லும் இவ்வாசலே பத்தாம் வாசல் என்பதை அறிந்து கொள். இவ்வாறு வாசி ஓடும் இவ்வாசலே தெளிவான பத்தாம் வாசல். அது மிகவும் நுணுக்கமான சின்னஞ்சிறுவாசல், அறிவு விளங்கும் வாசல். அதுவே மெய்யான திருநிலை என்னும் யோக வாசல். அதுவே கூற்றை உதைக்கும் குறியான ஓரெழுத்து மணிவாசல். அதுவே குருட்டை நீக்கும் குரு இருக்கும் வாசல். அது கோபுர வாசலாக தலையில் இருப்பதை அறிவால் ஆராய்ந்து அறிந்து கொண்டு அவ்வாசலிலேயே உனது யோக ஞான சாதனைகளை செய்து தியானம் இரு. பாடல் இருநூத்தி பன்னெண்டு. ஆனாலே மொழி காணும் புலன்கள் தோணோ ஆகாத கருவிகளும் அடங்கி போகும். போனாலே கற்பூர வாசம் வீசும். பொங்குதிரை மேலெழும்பு மாயை போகும். வானாலே ஏற்றிவிடும் புருவ மத்தி வாசி கொண்டு நீட்டிவிடும் நாசி மத்தி தானாலே ஆகிடலாம் திறக்க பூட்ட தந்திரங்கள் வேணுமப்போ சரங்கள் பாரே. இவ்வாறு பத்தாம் வாசலில் யோகஞான சாதனைகளை முறையோடு செய்பவர்களுக்கு குருமொழி கேட்கும். ஐம்புலன்களும் அதிலிருந்தே தோன்றுவதால் அங்கேயே நின்று தியானம் செய்வதால் புலன்கள் யாவும் தானே அங்கு ஒடுங்கி நிற்கும். நம்மை இறைவனோடு சேர தடையாக நிற்கும் கருவிகள் யாவும் அங்கேயே அடங்கி போகும். அவ்வாசலின் உள் நுழைந்தால் கற்பூர வாசம் வீசும். வாசி அங்கே பொங்கி வீறு கொண்டெழும். குதிரையை போல் மேலே எழும்பி ஓடிக்கொண்டிருந்தால் மாய்கை யாவும் தானே விலகி போகும். புருவ மத்தியில் வாசியினால் ஏற்றி இறக்கி நிறுத்தி செய்யும் சாதனையால் உயிர் வளர்ந்து வாழ்நாளை கூட்டி வைத்து விதியை மாற்றிவிடும். நாசி மத்தியிலே வாசி வேறு ஓடுமானால் பத்தாம் வாசல் பூட்டை திறக்கவும் உள்ள தந்திரத்தை அறிந்து கொள்ளலாம். அந்த தந்திரத்தால் வாசியை லயமாக்கி நாதத்துடன் சேர்ந்து சரமாக்கி தொடுத்து சோதி எனும் விந்திலே சேர்த்து தியானம் செய்து பாரப்பா. பாடல் இருநூத்தி பதிமூணு. மேலுமே மதில் பாலம் நெருப்பாரேக மெய் வடிவில் ஊசி முனை வாசியேற தோணுமே நாம் இருந்த இடங்கள் தானோ தொந்தோம் என்றாலிடுமே சுலபமாக காணுமே தீப ஒளி கருத்தும் கண்ணோ கல் கஞ்சா கொண்டது போல் மயக்கம் காணோம்.
அச்ச போட்டு அச்ச போட்டு.
வீடுமேயாகாது மயக்கம் வேண்டாம் வேதாந்தம் திரண்டிடலாம் வாசி பாரே.
வாசியை சரமாக்கி சரமாக அம்பு போல் தொடுத்து பத்தாம் வாசல் பூட்டை உடைத்து உள்ளிருக்கும் மெல்லிய மயிர்ப்பாலத்தை கடந்து நெருப்பாறாக விளங்கும் சோதியில் சேரலாம். வாசியினால் உடம்பு வலுவாகி ஊசி முனையினும் நுண்ணிய பாதையில் வாசி லயமாகி ஏறும். அப்போது யாம் இருந்த இடம் உனக்கு தோன்றும். அந்த இடத்திற்கு நீயும் வந்துவிட்டால் அங்கேயே வாசி நிலையாக நின்று ஓங்கார நாதத்துடன் தொந்தோம் என்று ஆடி சுழன்று கொண்டிருக்கும். அப்போதே சுலபமாக ஜோதி தீப ஒளியாக காட்சி தரும் அக்காட்சியில் கண்ணும் கருத்தும் ஒன்றி ஒன்றும் தோணாது. கல் கஞ்சா உண்டதனால் வரும் போதையைப் போல் மயக்கம் உண்டாகும். அது போன்ற மயக்க நிலையில் மாட்டிக்கொண்டால் எல்லாம் வீணாக போய்விடும். ஆதலால் அம்மயக்க நிலையை மாற்ற வாசியை பயன்படுத்தி தியானம் இரு. அம்மயக்கத்தை இண்டாம் என்ன என்ன வேண்டாம். வாசியினால்தான் வேதாந்தம் கூறும் மெய்ப்பொருளை கண்டிடலாம். அதனால் விடாமல் வாசியை பார். அன்பே சிவம், அன்பே சிவம்.